நீங்கள் வெயிட் அதிகமாக இருக்கீங்க, வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா? வெயிட் லாஸுங்கிறது ஓன் இன்ட்ரெஸ்ட் தான். அதாவது சுய விருப்பத்தின் பேரில் வெயிட் லாஸ் பண்ணால் மட்டும்தான் அதை கரெக்டாக கம்ப்ளீட் பண்ணி அந்த வெயிட்டை மெயின்டைன் பண்ண முடியும். இப்போ யாரெல்லாம் வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் இல்லை அதிகபட்சம் ஒரு வருஷத்துக்கு முன்னால் உங்கள் ஹெல்த் எந்த மாதிரி இருந்துச்சு, நீங்கள் என்ன லுக்கில் இருந்தீங்க, உங்கள் ஆக்டிவிட்டிஸ் அந்த மாதிரி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு கம்பேர் பண்ணி பாருங்க. இல்லை நீங்கள் ஆக்டிவாக தான் இருக்கீங்க, உங்கள் ஹேபிட்ஸ் கரெக்டாக இருக்குது, நினச்ச டைமில் அந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணி முடிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இதே லைஃப் ஸ்டைலில் கண்டினியூ பண்ணலாம், தவறே இல்லை. ஆனால் உங்கள் ஹெல்த் வந்து டவுன் ஆகிட்டு இருக்குது, உங்கள் பாடி லாங்குவேஜ் மாற ஆரம்பிக்குது, பாடி பெயின் ஸ்டார்ட் ஆகுது, கேஸ்ட்ரிக் அசிடிட்டி ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குது, இந்த மாதிரி ஒவ்வொன்றா ஸ்டார்ட் ஆகி டயர்ட்னஸ் அதிகமாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இப்போதைக்கு வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கிறது நல்லது. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்கள் ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட்டை விட நீங்கள் ஒரு 10 கிலோ எக்ஸஸாக இருக்கீங்க, உங்கள் ஹெல்த் வந்து டவுன் ஆயிருக்குது. இந்த டைமில் நீங்கள் வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு 3 to 4 மந்த்ஸில் உங்கள் வெயிட் லாஸ் கம்ப்ளீட் பண்ணி வெயிட் மெயின்டைனுக்குள்ள நீங்கள் போய்க்கலாம். இல்லை நீங்கள் வந்து இதே லைஃப் ஸ்டைலில் கண்டினியூ பண்ணுறீங்க, இன்னும் வெயிட் கெயின் ஆக ஆரம்பிக்குது, அது 20 30 அதிகமானதுக்கப்புறம் நீங்கள் வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா அது லாங் டேர்ம் ப்ராசஸ் இருக்கும். அதே மாதிரி உங்கள் ஹெல்த் வந்து அதிகமாக டவுன் ஆயிருக்கும். அதனால இப்போவே ஸ்டார்ட் பண்ணி ஐடியல் வெயிட்டும் ஐடியல் ஃபேட் ரீச் பண்ணிருங்க. All the best.